திக்குவாய்னா என்ன, அது எப்படி வருது, அதை வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு அவேர்னஸ். குரல் வந்து கரகரப்பாக இருக்கலாம், குரல் நடுக்கம் ஏற்படலாம், பிச் வேரியேஷன் இருக்கலாம். அதே மாதிரி அவங்க வந்து படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க, அவங்களுடைய ப்ராப்ளத்தினால அவங்க ஒதுங்கியே இருப்பாங்க. poongaatru நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம்.
சார், பேச்சு மற்றும் மொழி குறைபாடு, ஸ்பீச் பேத்தாலஜி அப்படின்னா என்னங்க சார்?
பேச்சு மற்றும் மொழி குறைபாடு என்பது சின்ன வயசுலேருந்து நம்ம பேச்சு வளர்ச்சி வந்துகிட்ருக்கு, பேசிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து பலவிதமான குறைபாடுகள் ஏற்படும். ஒன்று திக்கல் வரலாம், இல்லை குரலில் குறைபாடு ஏற்படலாம், இல்லை மொழி பரிவர்த்தனையில் பேச்சு வள பரிவர்த்தனையில் வந்து தவறுகள் ஏற்படலாம், குரலில் மாற்றங்கள் வந்து குரல் ஏற்ப ப்ராப்ளம் வரலாம். இதெல்லாமே ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் குறைபாடுன்னு சொல்லுவோம்.
சார், நீங்கள் இப்போ நடைமுறையில் நம்ம மக்கள் சந்திக்கும் பொதுவான ஸ்பீச் ஆர் லாங்குவேஜ் டிசார்டர்ஸ்னால் என்னென்னங்க சார்?
நடைமுறையில் வந்து குழந்தைகளுக்கு ஒரு மாதிரியான நோய் அமைப்புகள் இருக்கும், பெரியவர்களுக்கு ஒரு சில ம நோய் அமைப்புகள் வித்தியாசமாக இருக்கலாம். குழந்தைகளுக்கு வளரும்போதே ஏற்படக்கூடிய பேச்சு டிலே, ஆட்டிசம் குறைபாடுனால பேச்சு வளர்ச்சி இல்லாமல் போகிறது, மற்ற லாங்குவேஜ் டிலே இதெல்லாமே ஏற்படலாம். காது கேட்காதனால பேச்சு குறைபாடு ஏற்படலாம். மூணு வயசு நாலு வயசுலேருந்து திக்கல ஆரம்பிக்கலாம். அடல்ட்ஸுக்கு வந்து வரக்கூடிய ஸ்பீச் ப்ராப்ளம் வந்து சின்ன வயசுலேருந்து இருக்கக்கூடிய அந்த திக்கல், ஸ்டட்டரிங் நம்ம சொல்லுவோம், அது இருக்கலாம். அப்புறம் வயது வரும்போது ஆண்களுக்கு வாய்ஸில் வந்து சேஞ்ச் வரும். அது வந்து நம்ம வந்து ஆண் குழந்தைகளுடைய குரல் வந்து மாறி ஆண்களுடைய குரலாக மாறும். அது மாறாமல் ஒரு சிலருக்கு வந்து அப்படியே இருக்கும். அது வந்து நம்ம பீபர்ஃபோனின்னு சொல்லுவோம். அந்த பீபர்ஃபோனியா வந்து ஹை பிச்சில் இருக்கும், பெண் பெண்கள் குரல் மாதிரி குரல் மாதிரி இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து ஆண்ட்ரோஃபோனியா இருக்கும். அது வந்து எண்டோக்ரைன் ப்ராப்ளத்தினால வரலாம். பத்தாததுக்கு வந்து நிறைய பேருக்கு கத்தி பேசுறதுனால சூழ்நிலை, வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை என்வாயன்மெண்ட்டில் இருக்கக்கூடிய சூழ் சூழ்நிலையாலும் அவங்க கத்தி பேச வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். வெண்டர்ஸு எடுத்துக்கலாம், டீச்சர்ஸ் எடுத்துக்கலாம், சிங்கர்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை மேடை பேச்சாளர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து வந்து கத்தி பேசுகிறதுனால தொண்டையில் வந்து இன்ஃப்ளமேஷன் வரலாம், கட்டி வரலாம், தொண்டையை கம்ப்ளீட்டாக அடைச்சி போகிற மாதிரி இருக்கலாம். ஒரு சிலருக்கு கேன்சர் நோய் கட்டி கூட வரலாம். இதனால் வந்து தொண்டையில் வரக்கூடிய சவுண்டில் வந்து மாற்றங்கள் ஏற்படும். குரல் வந்து கரகரப்பாக இருக்கலாம், குரல் நடுக்கம் ஏற்படலாம், குரலில் வந்து பிச் வேரியேஷன் இருக்கலாம். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வர்றதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. பெரியவர்களில் வந்து ஒரு சிலருக்கு ஸ்ட்ரோக் வந்துடும். ஸ்ட்ரோக் வர்றதுனால வந்து கைகால் விளங்காமல் போகலாம், பேச்சு வராமல் போயிடலாம். அதிலே பல விதம் இருக்குது.
இப்போ குடும்பங்களில் வந்து நம்ம என்ன பார்க்குறோம்னா, திக்குவாய் அப்படின்றது வந்து சரிப்படுத்த முடியாதுன்ற மாதிரி நினச்சிட்டு அவங்கள ஏளனப்படுத்துறது, அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்காம தான் இருக்காங்க இல்லைங்களா?
ம்
ஸோ இதை பற்றின உங்கள் அனுபவம் எப்படி இருக்குங்க சார்?
இது முன்னாடி முன்காலத்தில் ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது. ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து ஸ்பீச் தெரப்பி சென்டர்ஸ் வந்துருச்சு. ஜனங்களுக்கும் வந்து அவேர்னஸ் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். எல்லா இடத்துலையும் போய் வந்து திக்குவாய்னா என்ன, அது எப்படி வருது, அதை வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம்லாம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு ஜனங்கள் வந்து ரொம்ப ரிமோட் வில்லேஜில் ஒன்றுமே தெரியாதவங்க தான் அந்த மாதிரி இருப்பாங்க. இப்போ நார்மலாக வந்து எல்லா சின்ன ஊர்லேயும் கூட இதை புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு தேவையான அசஸ்மெண்ட்டு, அந்த தெரப்பி போகிறது எந்தெந்த இடங்களுக்கு போகணுமோ அங்கே போய் பண்ணிக்கிறாங்க.
ஸோ திக்குவாயை பொறுத்த வரைக்கும் நம்ம டயக்னோசிஸ் தேவையில்லை, ஏன்னா அது வெளிப்படையாகவே தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுக்கு ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர் என்னங்க சார்?
திக்குவாயை பொறுத்த வரைக்கும் என்ன டிகிரி லெவலில் வந்து திக்கல் இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம முதல்ல பார்க்கணும். பார்த்துக்கிட்டு அதை அந்த லெவல்ல இருந்து நம்ம எப்படி அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணணுங்கிறத பார்க்கணும். பெரும்பாலும் வந்து முதல்ல திக்குவாயில் வந்து ப்ரீத்திங் பேட்டர்னே வந்து தப்பாக இருக்கும். காற்றை உள்ளே எடுத்து வெளியே கொண்டு வந்து பேசுகிறதுக்கு தப்பாக இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ரிவர்ஸ் ப்ரீத்திங்லேயே பேசுவாங்க. அந்த ப்ரீத்திங் பேட்டர்னை கரெக்ட் பண்ணணும். நல்லா மூச்சை உள்ளே வாங்கி அதை வெளியே விட்டு அது மாதிரி பயிற்சி கொடுப்போம். ரெண்டாவது வந்து ரேட் ஆஃப் ஸ்பீச் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். பெரும்பாலும் அவங்கெல்லாம் வேகமாக பேசி சீக்கிரம் பேசி நம்ம வந்து திக்கல் இல்லாமல் பேசி முடிச்சிடுவோம் அப்படிங்கிற வேகத்தில் பேசுவாங்க. அந்த வேகத்தை குறைச்சிடணும். இப்போ என்ன ரேட்டில் பேசுகிறாங்களோ அந்த ரேட்டை வந்து சாதாரணமாக ஒரு நிமிஷத்துக்கு நூற்றம்பது வார்த்தைகள் பேசுகிறோம்னு வச்சுங்க, அது ஒரு எழுபத்தஞ்சி வார்த்தையாக கொண்டு வருவோம். அதை ரெடியூஸ் பண்ணுறதுனால அவருக்கு வந்து பேச்சில் வந்து மாற்றங்கள் ஏற்படும். மூணாவது வந்து எந்த சூழ்நிலை வந்து அவருக்கு கண்டியூசிவாக இருக்குதோ அந்த சூழ்நிலையை கொண்டு வரணும். அந்த சூழ்நிலையை வந்து கிரியேட் பண்ணி அவருக்கு வந்து அது ஈஸியாக பேசுறதுக்கான வழிவகைகளை ப பண்ணி கொடுக்கணும்.
அந்த கான்ஃபிடென்ஸ்.
அவருக்கு கான்ஃபிடென்ஸ் லெவலை இம்ப்ரூவ் பண்ணணும். இது வந்து பெரிய குறை இல்லை. எல்லாருக்குமே வந்து சில சமயங்களில் திக்கும். யாருமே வந்து திக்கல் இல்லாமல் பேசுகிறது கிடையாது. ஆனால் அது வந்து ஃப்ளோ ஆஃப் ஸ்பீச்சை வந்து அஃபெக்ட் பண்ணும்போது தான் அது திக்கல்னு சொல்கிறோம். நார்மலாக வந்து நான் பேசினாலும் யார் பேசினாலும் உங்கள் அப்பா அம்மா பேசினாலும் யார் பேசினாலும் எப்பயாவது ஒரு தடவை அது திக்கல் வரும். ஏன்னா தாட் ப்ராசஸில் டிஸ்டர்பன்ஸ் வரும்போது வந்து அது வந்து பேச்சில் எதிரொலிக்கும். இது நமக்கு தான் இருக்குது, அதனால் நம்மளால் பேச முடியாது அப்படின்னு நினைக்கவே கூடாது. அந்த கான்ஃபிடென்ஸ் லெவலை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய கவுன்சிலிங் கொடுக்கணும். எப்படி அப்ரோச் பண்ணணும், எப்படி பேசணும், எந்த மாதிரி சூழ்நிலையில் எந்த மாதிரி அப்ரோச்சை எடுத்துக்கணும், எப்படி இனிஷியேட் பண்ணணும். அதாவது ஹெசிடேட் பண்ணுவாங்க, பேசுகிறதுக்கே தயங்குவாங்க. அந்த தயக்கத்தை விட்டுட்டு தான் முன்னாடி போய் நின்று பேச்சை இனிஷியேட் பண்ணி பேசணும் அப்படிங்கிறத வந்து நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
ஸோ இந்த வழிமுறைகள் எல்லாமே இந்த சென்டர்லேருந்தே நீங்கள் பண்ணுவீங்களா? எப்படி
சென்டர்லேருந்து பண்ணலாம், ஆன்லைனில் பண்ணலாம். அவங்களுக்கு ஒரு சில எக்ஸசைஸ்லாம் சொல்லி எப்படி பேசணும், எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி அப்ரோச் பண்ணணுங்கிறத சொல்லி கொடுத்து வீட்டில் அதில் பண்ண சொல்லலாம். சிவியர் ஸ்டட்டரிங் இருக்கிறவங்களை வந்து தெரப்பி செஷன் வந்து half an hour to forty minutes தான். தொடர்ந்து தொடர்ச்சியாக ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு நம்ம பார்ப்போம். அப்புறம் வந்து வீக்லி டுவைஸ் ஆர் த்ரைஸ், அப்புறம் வீக்லி ஒன்ஸு, அப்புறம் மந்த்லி ஒன்ஸு, இந்த மாதிரி டேப்பர் பண்ணிகிட்டே போவோம். அதை வீட்டில் ஃபாலோ பண்ண வேண்டிய இதெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். பேரண்ட்ஸுக்கு முக்கியமாக கவுன்சிலிங் கொடுப்போம். பேரண்ட்ஸுக்கு கன்சு கவுன்சிலிங் கொடுப்போம். டீச்சர்ஸுக்கு போய் பேரண்ட்ஸை விட்டு சொல்ல சொல்லுவோம். டீச்சர்ஸ் வர முடியும்னா அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். நாங்கள் எல்லா நேரத்துலேயும் வந்து நாங்கள் போய் டீச்சர்ஸை பார்க்க முடியாது இல்லையா? பேரண்ட்ஸ் மூலமாக தான் அது வந்து
சரியாயிருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன வழிமுறை இருக்குங்க சார்?
இந்த ரேட் ஆஃப் ஸ்பீச் பார்ப்போம், இம்ப்ரூவ் ஆகிருக்கான்னு பார்ப்போம். தொடர்ந்து பேசும்போது திக்கல் வருதா பார்ப்போம். எத்தனை பிளாக் இருக்குது, ஒரு நிமிஷம் பேசுனா அதில் எத்தனை பிளாக் வருது, அஞ்சு நிமிஷம் பேசுனா அதில் எத்தனை பிளாக் வருது அப்படிங்கிறத நோட் பண்ணுவோம்.
பிளாக்குன்றது அந்த அந்த Stuttering, அந்த பிரேக்.
அதாவது ஒவ்வொரு தடவையும் தடங்கள் வருது இல்லை, அதை பிளாக்குன்னு சொல்லுவோம். அதை வந்து நோட் பண்ணுவோம். அது எவ்வளோ தூரத்துக்கு ரெடியூஸ் ஆகிருக்கு, தெரப்பி சுச்சுவேஷனில் எப்படி இருக்குது, வீடு வீட்டில் எப்படி இருக்குது, வெளியில் எப்படி இருக்குது, ஒரு எக்ஸ்டம்பராக பேசும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்துட்டு அந்த ரேட்டை வச்சுக்கிட்டு எவ்வளோ தூரத்துக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்கு, இது என்ன போதும், இது நீங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணிக்கலாம், பேரண்ட்ஸுக்கு சொல்லி இதெல்லாம் நீங்கள் இப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் சொல்லிக் கொடுப்போம்.
சார், இதில் இன்னொரு இது, இந்த திக்குவாயினால வேற ஏதாவது பாதிப்புகள் உண்டா?
உடல் ரீதியான பாதிப்பு எதுவும் இருக்காது. என்ன மனசு பாதிக்கும், அதே மாதிரி அவங்க வந்து படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க, அவங்களுடைய ப்ராப்ளத்தினால அவங்க ஒதுங்கியே இருப்பாங்க, பழக மாட்டாங்க. இதெல்லாம் தான் அவங்களுக்கு ப்ராப்ளம். இது மாதிரி திக்கல் இருக்கிறவங்க இதை பெரிய ப்ராப்ளமாக நோயாவோ இல்லை தீர்க்க முடியாத டிசார்டராகவோ நினைக்க வேணாம். இதை வந்து ஈஸியாக வந்து நம்ம சரி பண்ணலாம், பேச்சை இம்ப்ரூவ் பண்ணலாம், நல்ல விதமாக பேசலாம். பிற்காலங்களில் நல்லா படித்து பெரிய ஆளாகி ஸ்டேஜ் ஃபிகராக கூட ஆகலாம். நிறைய பேர் இந்த இதில் பாதிக்கப்பட்டவங்க ஆக்டர் ஆகியிருக்காங்க, பெரிய பெரிய பொலிட்டீஷியன் ஆகியிருக்காங்க. அதனால் திக்கல்ங்கிறது ஒரு நோயும் கிடையாது, ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இது இம்ப்ரூவ் பண்ண முடியுது, கம்ப்ளீட்டாகவும் கண்ட்ரோல் பண்ண கூடியது. இதை வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு திக்கலை பற்றி ஒரி பண்ணாமல் இருக்கணும். இது சமுதாயத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.